போலி ஆவணங்களை உருவாக்கி காண்பித்து மருத்துவர் என அறிமுகப்படுத்தி கனடாவில் உள்ள ஒருவரிடம் ஒரு கோடியை நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டில் ஒருவர் யாழ்ப்பாண மாவட்ட ஸ்ரேஸ்ட போலீஸ் அதிசகர் ஜெகஸ் விசாந்தவின் கீழ் இயங்கும் யாழ்ப்பாண மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரி குணரோஜன் தலைமையிலான போலீஸ் குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார் சந்திக்க நபர் யாழ்ப்பாணம் சுன்னாகத்தைச் சேர்ந்தவர் என்றும் வயதுடையவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது பதினைந்து பவன் நகைகள் ஐந்து லட்சம் ரூபாய் பணமும் ஐந்து கைத்தொலைபேசிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன இவர்தான் ஒரு மருத்துவர் என்பதற்குரிய போலி ஆவணங்களையும் அடையாள அட்டையையும் உருவாக்கியுள்ளார் அவற்றை கொண்டே அவர் மோசடிகளை மேற்கொண்டுள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது கனடாவில் உள்ள ஒருவருடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டுள்ள இவர் மருத்துவ மேற்படிப்புக்காக புலமைப் பரிசில் கிடைத்துள்ளது என்றும் அதனால் வெளிநாடு செல்லவுள்ளேன் என்றும் கதைவிட்டுள்ளார் யாழ்ப்பாண நகர்பகுதியில் காணியொன்று தனக்கு உள்ளது என்றும் தெரிவித்து அதற்குரிய ஆவணங்களையும் அனுப்பியதுடன் அதே ஒரு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சத்திற்கு விலைபேசியிருக்கின்றார் அதை நம்பி கனடாவிலிருந்து உண்டியல் மூலமும் வங்கிக் கணக்கு நூடாகவும் ஒரு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் கைமாறியுள்ளது பின்னர் இவர் அனுப்பிய காணி ஆவணங்கள் போலியானவை என்பதை கண்டறிந்து கொண்டு கனடா தரப்பு இது தொடர்பாக யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளது இதனையடுத்து யாழ்ப்பாண மாவட்ட ஸ்ரீஸ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெகத் விசாந்தவின் கீழ் இயங்கும் யாழ்ப்பாண மாவட்ட விசேட குற்றவாளி விசாரணைப் பிரிவின் பொறுப்பதிகாரி குணரோஜன் தலைமையிலான போலீஸ் குழு விசாரணைகளை ஆரம்பித்தது விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் சந்தேகநபர் யாழ்ப்பாண நகர பகுதியில் நடமாடுவதை கண்டறிந்து கொண்டு யாழ்ப்பாண மாவட்ட குற்ற விசாரணை பிரிவின் போலீஸ் சந்தேகநபரை கைது செய்துள்ளனர் சந்தேகநபர் சுமார் ஒன்றரை கோடி ரூபாவிற்கும் மேல் பருமதியான காருடன் கைது செய்யப்பட்டுள்ளார் நபரிடமிருந்து கைச்செலவுக்காக வைத்திருந்த ஐந்து லட்சம் ரூபாய் பணமும் அவர் அணிந்து வைத்திருந்தார் பவன் நகைகளும் ஐந்து கை தொலைபேசிகளும் வங்கி அட்டைகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன இவர் தன்னை மருத்துவர் என்று அடையாளப்படுத்திக் கொண்டு பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டுள்ளார் என்று போலீஸ் தகவல் கூறுகின்றது ஏழை மக்களுக்கு இலவச மருத்துவ சேவை மேற்கொள்கின்றேன் என்று தெரிவித்து வெளிநாடுகளில் உள்ள பலரிடம் பணம் பெற்றுள்ளார் என்றும் கூறப்படுகிறது சந்தேக நபரால் பல கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் விசாரணைகளில் மேலதிக விடயங்கள் வெளிவரலாம் என்றும் நம்பப்படுகின்றது